என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் என்னுடைய குழந்தையோடு மனம் விட்டு பேசிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, நான் உனக்கு ஒரு சவால் விடுகின்றேன். இன்று என் வார்த்தைகளை நீ கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் மாறிவிடும். உனக்கு மனதில் இருக்கின்ற குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்து கொண்டிருக்கின்றது என்பதனையெல்லாம் என் பிள்ளை மனதிற்குள் நீ எப்பொழுதும் தேக்கி வைத்து கொண்டிருக்காதே. எது நடந்தாலுமே அது உன்னை மீறி நடக்கப் போவது கிடையாது. எதுவாக இருந்தாலும் உன்னால் நிச்சயமாக தாண்டிவிட முடியும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயமாக அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தமடைவதை விட நடந்தது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று எடுத்துக்கொண்டு சென்று விட்டாயானால் அதை எளிதாக உன்னால் கடந்து வந்துவிட முடியும் அல்லவா? எளிதாக உன்னால் அதிலிருந்து மீண்டு வந்துவிட முடியும் அல்லவா? எதையுமே நினைத்து நாம் பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய நேரம். இனி எந்த சூழ்நிலையிலும் உனக்கான நன்மைகள் உன்னை வந்து சேரப்போகின்ற நேரம். எதற்கும் கலங்காது என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த வெற்றியை அடைய வேண்டி உன் அம்மா நான் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்க வந்திருக்கின்ற நேரம். அம்மா, இன்னும் எத்தனை காலம்தான் நீ நல்ல செய்தியை சொல்வேன் என்று சொல்கிறாய்? நானும் அதை கேட்டு நல்லது நடந்துவிடும் என்றுதான் நினைக்கின்றேன். ஆனால் ஏதாவது ஒரு கஷ்டம்தான் வருகிறது என்று சொல்கிறாயானால் என் பிள்ளையே, அப்படியானால் அந்த நேரம் நீ தெளிவில் கொள்ள வேண்டிய விஷயம், இப்பொழுது உனக்குள் தோன்றுகின்ற இந்த குழப்பமும் இப்பொழுது உனக்குள் தோன்றுகின்ற இந்த தேவையற்ற சிந்தனைகளும் தான் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருந்தது. எப்பொழுது இந்த குழப்பத்திலிருந்து வெளிவருகின்றாயோ, எப்பொழுது இந்த குழப்பத்தில் இருந்து நீ மீண்டு வருகின்றாயோ, அப்பொழுது இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை நன்மைகளும் உனக்கு நடக்கும். நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை சந்தோஷங்களும் உனக்கு கிடைக்கும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற வெற்றியை உன்னால் நிச்சயமாக உறுதி செய்திட முடியும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். உன்னோடு நான் இருக்கின்ற நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை சந்தோஷத்தையும் உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும்.
கஷ்டமோ கவலையோ உனக்கு மட்டும் கிடையாதல்லவா? மனிதனாக பிறந்த அத்தனை பேருக்கும் இதுவெல்லாம் இருக்கத்தான் செய்கின்றது. அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்ப இவர்கள் அனுபவிக்கிறார்கள். அதனால் உனக்கு வந்திருக்கின்ற இந்த பிரச்சனைகளும் உன்னை சூழ்ந்திருக்கின்ற இந்த துன்பங்களும் உன்னை விட்டு விலகும் என்பதனை முதலில் நீ நம்ப வேண்டும். உன்னோடு நான் இருப்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை நீ பெற வேண்டிய நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்றது. ஆரம்பத்தில் என்னவெல்லாம் உனக்கு துன்பங்களை கொடுத்ததோ, ஆரம்பத்தில் எந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு வேதனைகளை கொடுத்ததோ அவையெல்லாம் உன்னை விட்டு விலகிடும். அது மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற பல நல்ல விஷயங்களும் உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுத்திடும். நீ முடியாது என்று நினைத்ததும் நடக்காது என்று நினைத்ததும் உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கே உனக்கானதாக நடக்கும். அந்த நேரம் நீ எதையுமே நினைத்து வருத்தப்படாமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற பல உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று பெற்றுக்கொள்வாய். சந்தர்ப்பத்தை எல்லாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள தெரிந்தவர்கள் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த வெற்றியை நிச்சயமாக அடைவார்கள். தான் எதிர்பார்த்ததை விடவும் பேரதிசயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உணர்ந்து கொள்வார்கள். உன்னோடு என்றும் என்றென்றும் உடன் வருகின்ற இந்த வராகி எதிர்பாராத அத்தனை விஷயங்களையும் உனக்கு கொடுப்பாள் என்பதனை முதலில் நீ ஏற்றுக்கொள்ள பழகு. வாழ்க்கை எதையும் ஏற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் அதன் பிறகு நடக்கின்ற அத்தனை விஷயங்களுமே உனக்கு சர்வ சாதாரணமாகத்தான் தெரியும். அதன் பிறகு எந்த விஷயங்களையுமே உன்னுடைய இந்த வாழ்க்கையில் நீ பெரிதாக எண்ணிவிட மாட்டாய். நம்பிக்கையோடு என் பிள்ளை எதையுமே நீ செய்ய துணியும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை நன்மைகளுமே உன்னை தேடி வரும். என் பிள்ளையே, சந்தோஷமாக நாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால் மட்டும் போதாது. ஒவ்வொரு விஷயங்களும் நம்மை தேடி வரும் பொழுதும் அதை நாம் கவனமாக பெற வேண்டும் அல்லவா?
என் குழந்தையே, நீ கவலைப்பட்டாலோ நீ வேதனைப்பட்டாலோ அதனால் யாருக்கு சந்தோஷம் என்று ஒரு நொடி சிந்தித்துப் பார். யார் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்தார்களோ, யார் உனக்கு துன்பங்களையும் வேதனைகளையும் கொடுக்க நினைத்தார்களோ அவர்களுக்கு அது பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கிறதல்லவா? அவர்களுக்கு அது மிகப்பெரிய சந்தோஷத்தை தேடி தேடி கொடுக்கிறதல்லவா? என் பிள்ளையே, இதையெல்லாம் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எதுவானாலும் சரி, உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொண்டாயானால், உனக்காக நான் வருவதை நீ தெரிந்து கொண்டாயானால், முதலிலேயே என் பிள்ளைக்கு ஒரு விஷயம் புரிய வேண்டும். அடுத்தவர்கள் நம்மை பார்த்து சிரிக்கின்றபடி நாம் இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்று, மற்றவர்கள் நம்மை எதுவும் நினைக்கின்ற வகையில் நாம் இருந்துவிடக்கூடாது என்று. அது மட்டுமா, உன்னுடைய துன்பம் இன்னொருவருக்கு மகிழ்ச்சி என்றால் அந்த வாய்ப்பை நீ ஒருபொழுதும் அவர்களுக்கு கொடுக்க கூடாதல்லவா? அந்த வாய்ப்பினை அவர்களுக்கு நீ உருவாக்கி கொடுத்ததனால்தான் மேலும் மேலும் அவர்கள் உனக்கு இன்னல்களையும் இடர்களையும் தொடர்ச்சியாக தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் நான் கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களும் இனி உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் தர வேண்டும். என் பிள்ளையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்து விட்டாலே போதும். இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உன்னை தொடர்ந்து வரும். நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை நன்மைகளும் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கான பெருமகிழ்ச்சியை எப்பொழுதுமே இந்த தாயானவள் என்னுடைய அருளால் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எந்த இடத்தில் தோல்வி கண்டாய் என்று ஒரு நொடி சிந்தித்துப் பார். சூழ்ச்சிகளுக்குள் சிக்கித்தான் இந்த தோல்விகளை நீ அடைந்திருப்பாய். அதனால் வாழ்க்கையை எப்பொழுதுமே வென்று காட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டால் போதும். இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் உன்னால் அடைய முடியும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். வேறு எதை பற்றியும் என் குழந்தை நீ பெரிதாக யோசிக்கவோ பெரிதாக சிந்திக்கவோ வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் எங்கிருந்தாலும் அதை தரத்தான் செய்வார்கள். அதனை ஏற்றுக்கொள்ளாமல் நீ எப்படி அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்பது உன்னுடைய கைகளில்தான் இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளுமே இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று யோசித்து யோசித்து நீ வருத்தப்பட்டதை எல்லாம் நிறுத்திவிட்டு எதுவோ வந்துவிட்டு போகட்டுமே, அதை நாம் சமாளித்து விடலாம் என்று என் குழந்தை நீ சிந்தித்தால் போதும். நான் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கான நம்பிக்கையை நிறைவாக உன் கைகளில் கொடுத்திடுவேன் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நான் உன்வசமாக்கி தர தயாராக இருக்கின்றேன். நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க நினைக்கின்றேனோ அதிலிருந்து நீ உன்னுடைய பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக மீட்டெடுத்து விட்டால் போதும். எல்லா நிலையும் உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயத்தினுடைய நிலையாகத்தான் இருக்கிறதல்லவா? எப்பேற்பட்ட சூழ்நிலையும் உன்னை வாழ வைக்க துணிந்திருக்கிறதல்லவா? அப்படியானால் நீ எதற்கும் கலங்காமல் இரு. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த மனிதர்களினுடைய உண்மையான முகங்கள் உனக்கு தெரிய வரும் பொழுது நிச்சயமாக இவர்கள் என்ன செய்கின்றார்கள், ஏது செய்கின்றார்கள் என்பதனை உன்னால் சரியாக கணித்து விட முடியும். உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் உன்னை தேடி வருவதும் எப்பேற்பட்ட நிலையிலும் உனக்கு புரிந்துவிட்டால் நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். என் தங்கமே, சில நேரங்களில் சில விஷயங்கள் உன் கைகூடி வருவது போல உனக்கு தோன்றலாம். அது உனக்கு கிடைத்து விட்டது போன்ற ஒரு எண்ணம் கூட உனக்கு உருவாகலாம். ஆனால் எல்லா நேரமும் அது உன் கைகூடி வராமல் செல்லும் பொழுது என் பிள்ளை அதை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் உண்மையில் நீ புரிந்து கொள்ள வேண்டியது, அது உனக்கானதாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னை வந்து சேராமல் போகுமா? அது உன்னுடைய வாழ்க்கைக்கானதாக இருக்கும் பட்சத்தில் என்றும் அது உன் வசமாகாமல் போகுமா என்பதனை முதலில் நீ உணர வேண்டும். எதற்கும் எந்த நிலைக்கும் என் பிள்ளையே இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நன்மைகளையும் நான் இருந்து தருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். பெருமகிழ்ச்சியான சூழ்நிலைகளை எல்லாம் நீ நிச்சயமாக அடையத்தான் போகின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இதற்கு மேலும் எதையும் விட்டுவிடாமல் உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலைகள் உனக்கு தருகின்ற உண்மைகளை நீ முழுமையாக புரிந்து கொண்டு நான் இருந்து நடத்துவதை என்னவென்று நீ உணர்ந்து விட்டால் போதும். எதையும் நினைத்து என் குழந்தை வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் அம்மாவினுடைய அன்பிலும் அரவணைப்பிலும் ஒரு தெய்வத்தை உன்னோடு வைத்திருக்கிறாய் என்கின்ற நம்பிக்கையோடும் நீ செய்கின்ற செயல்களை எல்லாம் சரியாக செய்து கொண்டிரு. நான் இருந்து உன் வெற்றியை உனக்கு நிச்சயமாக உறுதி செய்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல விஷயம் நடந்துவிட்டால் இந்த வாழ்க்கையும் உனக்கான நன்மைகளை எல்லாம் நிச்சயமாக கொடுக்கும் அல்லவா? நல்ல நேரம் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனையும் உன்னை வந்து தெளிவடையும் அல்லவா? அதனால் எதற்கும் கலங்காமலும் எந்த விஷயத்திற்கும் குழம்பாமலும் நீ முன்னேறி வந்து கொண்டே இரு. உனக்கானவற்றையெல்லாம் நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உன்னிடத்திலிருந்து பறிக்காதபடிக்கு நீ வாழ வேண்டும். குழப்பம் வந்துவிட்டால் அந்த இடத்தில் நீ சோர்வடைந்து விடாமல் இதிலிருந்து எப்படி வெளிவர முடியும் என்று நீ யோசித்துப் பார். நிச்சயமாக கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதும் உன் கண் முன்னால் தெரிய வந்துவிடும். என் பிள்ளையே, சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு நான் கொடுக்க நினைக்கும் பொழுதெல்லாம் ஒரு சில தவறுகள் உன் வாழ்க்கையில் நடந்து விடுகின்றது. ஏன் தெரியுமா? எப்பொழுதுமே நடக்காது, கிடைக்காது, ஒன்றுமே இல்லை என்று நீ எதிர்மறையான வார்த்தைகளைத்தான் உன் வாழ்க்கையில் அதிகமாக பயன்படுத்துகிறாயே தவிர ஒரு பொழுதும் நடக்கும், கிடைக்கும், இது சாத்தியம் என்று நீ சொல்வதில்லை. அப்படி நீ சொல்லிவிட்டால் அத்தனையும் உனக்கு பெருமகிழ்ச்சியை தரும். அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் நல்ல வழிக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை உன்னால் தெளிவாகவே புரிந்து கொள்ள முடியும். எந்த நேரத்திலுமே நாம் எதையுமே தொலைத்துவிட நினைக்காமல், எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் எதையும் விட்டுவிட நினைக்காமல் உன்னோடு இருக்கின்ற இந்த நொடிகளில் நீ எல்லாவற்றையும் உணரத் தொடங்கிவிட்டால் அது போதும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு நன்மைகளை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ சந்தோஷமாக இருந்தால் போதும். இனிமேல் நான் இருந்து உனக்கு நடத்துவதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று சரியாக உணர முடியும் என்பதனை என் பிள்ளை நீ நினைத்தாலே போதும். என் தங்கமே, கண்ணீர் துளிகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையில்லாத விஷயம். அதுவும் தேவைக்கு மட்டுமே நீ சிந்த வேண்டும். தேவையில்லாத இந்த மனிதர்கள் முன்னிலையில் அதை சிந்தி அவர்களை நீ சந்தோஷப்படுத்தாதே. எப்பொழுதும் அவர்களுக்கு நீ மனநிறைவை கொடுக்காதே. உன்னை பற்றி கவலைப்படாதவர்கள், உனக்கு கஷ்டம் வரும் பொழுது அதை பற்றி சிந்திக்காதவர்கள் என்று இவர்களுக்காக முன்னுரிமை கொடுத்து நீ எதையுமே இந்த வாழ்க்கையில் தொலைத்து விடாதே. அத்தனையும் உனக்கு நன்மையை கொடுக்கப் போகும் நேரம். இனி எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்தும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.